Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. பாருங்கள், சீஷர்கள் படகிலே காற்றினாலும் கடலினாலும் பல விதமான பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏசப்பா கொடுத்த ஒரு வார்த்தை, அற்ப விசுவாசிகளே, உங்களுக்கு விசுவாசம் ரொம்ப கம்மியாக இருக்குதே, நீங்கள் அற்ப விசுவாசிகளாக இருக்கிறீங்களே. சில நேரத்தில் சில சூழ்நிலைகள் வழியாய் நம்ம கடந்து செல்லும் பொழுது நம்முடைய விசுவாசம் அதிகரிக்க வேண்டும். பாருங்க, சில நேரத்தில் இந்த பிரச்சனைகளோ போராட்டம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஆனால் அதன் வழியாய் சில நேரத்தில் செல்லலாம். அந்த நேரத்தில் ஆண்டவரே ஐயோ நாங்கள் மடிஞ்சு போகிற மாதிரி இருக்குது, ஆண்டவரே எங்கள் தலைக்கு மேலே பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்புகிறதை விட்டு விட்டு கர்த்தர் விரும்புகிறது என்னவென்றால் உன் விசுவாசத்தை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அற்ப விசுவாசிகளே, உங்கள் விசுவாசத்தை நீ எடு. நீ அற்பமான விசுவாசம் உள்ளவனா இருக்காத, நீ விசுவாசத்தில் வல்லவனா இரு. ஏன் பயப்படுற? வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து அவர் சொன்ன காரியம் காற்றையும் கடலையும் அதட்டினார். அவர் காற்றையும் கடலின் மேல் அதிகாரமுடையவர். இன்றைக்கு எந்த விஷயம் தலைக்கு மேலே போய் கொண்டிருக்கிறதோ அது இன்றைக்கு உங்களுக்கு கீழாய் வர கர்த்தர் உதவி செய்வார். அவர் காற்றையும் கடலையும் அதட்டுகிறவர். இன்றைக்கு உங்களுக்கு எதிராய் காற்று ஒரு புறம் வரலாம், கடல் கொந்தளிச்சு சீறி உங்களை அமிழத்தக்கக்கூடிய நிலைமைக்குள்ள கூட கொண்டு வரலாம். ஆனால் உங்களோடு இருக்கிற இயேசு அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ண உங்க அமைதலாக்க கர்த்தர் வல்லமை உடையவராக இருக்கிறார். இல்லை, ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுறீங்க? அப்ப நான் நம்ம கையில் அதிகாரம் கொடுத்துருக்கிறார். நம்ம நிறைய டைம் என்ன நினைக்கிறோம், அவர் எனக்காக யுத்தம் செய்யணும் யுத்தம் செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் நமக்குள்ள அந்த அதிகாரம் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் விசுவாசத்தோட சொன்னா, நீங்கள் விசுவாசத்தோட பேசினா, உங்களுக்கு எதிராக இருக்கிற காற்றும் கடலும் இயேசுவின் நாம நாமத்தில் அமைதலாய் மாறும். இன்றைக்கு எது உங்களை பயப்படுத்துகிறதோ அதிலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றி அமைதலாய் நடத்துவார். நேர்த்தியான இடத்திலே உங்களை நடத்தி அழகான பாதையில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த அதிகாரத்தோடு அவர்கள் வாழ, விசுவாசத்தோடு வாழ உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.